என்னுடைய வாக்குறுதிகள் என்னுடைய நோட்டீஸ்ல அச்சடித்து கொடுத்துருக்கோம். இதை நிச்சயமா நிறைவேற்றுவேன். நிறைவேற்றவில்லை என்றால் எங்க பார்த்தாலும் கல்லெறிந்து என்னை கொலை செய்வதற்கு நான் என்னையே ஒப்பு கொடுக்கேன். இந்த கட்சியுடைய தலைமையே இட்டேரி தான். ஒரு தேசிய கட்சி. இந்த கட்சி வந்து 2018 பதிவு செய்யப்பட்ட கட்சி. தொடர்ந்து போட்டியிட்டு இருக்கேன். இந்த தேர்தலை நான் நிச்சயமா வெற்றி பெறுவேன். உங்களுக்கு பார்வையில அது பிஜேபி கட்சி பெருசா தெரியுது. இங்க வந்து நோட்டா கட்சி தான். காரணம் பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க எடப்பாடி. அதுக்கப்புறம் நான் ஒரு பிஷப் அங்கி போட்டு அந்த கட்சியில போய் இருந்தா அது அழகல்ல.
போகக்கூடிய இடங்கள்லாம் எப்படி உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு? எத்தனை தொகுதி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க? எதை வலியுறுத்தி பிரச்சாரம் பண்ணுவீங்க?
என்னுடைய பிரச்சாரம் இதுவரைக்கும் பிஹைண்ட் the would மாதிரி பின்னாலோடி வேலை செய்கள் செஞ்சிருக்கோம். அதாவது தனிப்பட்ட அரசியல் தலைவர்கள் அல்ல, எங்களுடைய சிறுபான்மை தலைவர்கள் நிர்வாகிகளை நான் சந்தித்து தூத்துக்குடி, திருநெல்வேலியில் உள்ள எல்லா தலைவர்களையும் சந்தித்து இதுவரைக்கும் வாக்கு சேர்த்து கொண்டேன். இன்று மாலையில இருந்தா மேலப்பாளையத்திலிருந்து ஆரம்பிக்கும். அப்படி நாங்க அடுத்த ப்ரோக்ராம் ஷெட்யூல்லாம் இனி ஒரு நாட்கள்ல தெரியப்படுத்துவோம்.
இல்ல, எதனால மேலப்பாளையத்தை மட்டும் மென்ஷன் பண்ணி ஃபர்ஸ்ட் துவங்கிருக்கீங்க?
அதாவது சிறுபான்மை மக்கள், நான் ஒரு சிறுபான்மையில இருக்கேன். நான் தலைமை தாங்கக்கூடிய, நான் வந்து ஆதரிக்கக்கூடிய தலைவரும் சிறுபான்மைக்கு பாதகமா அல்லாத சாதகமானவர். யாரு? ராகுல் காந்தியுடைய கையை வலுப்படுத்துறதுக்காக, பாசிசத்தை ஒழிக்கிறதுக்காக தான் நான் இறங்குறேன். அது
எதுக்காண்டி ராகுல் காந்தி படத்தை போட்டு நோட்டீஸ் ஒட்டிருக்கீங்க?
ரெண்டு தலைவர் தானே. அதாவது பிரதம வேட்பாளர் யாரு? 5 பேர் தான். நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். மோடியா ராகுலா? அப்ப நாங்க யார்கிட்ட ஆதரவு கொடுக்க முடியும்? நான் ஒரு கிறிஸ்தவ பிஷப்பு. நான் நார்மலாவே நான் எந்த பக்கம் தான் நிக்க முடியும்?
இல்ல, ராகுல் காந்தின்னு போட்டாலே காங்கிரஸ் தான் சொல்லி சொல்லுவாங்க. நீங்க போட்டிருக்கிறதுல நோக்கம்
அதாவது காங்கிரஸ் கிடையாது. இப்ப இந்தியா கூட்டணி இருக்கு, காங்கிரஸ் அது. அந்த இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் தலையிட்டதை எனக்கு 1% கூட அதுல விருப்பம் கிடையாது. அதனுடைய அஜெண்டாவே நிறைய மக்களுக்கு தெரியாது. இந்தியா கூட்டணியுடைய அஜெண்டா என்னன்னா, காங்கிரஸ் அல்லாத பிரதமரை ஏற்படுத்துறது. நான் வந்து ராகுல் காந்தி பிரதமர் வரணும்னு நான் போடுறேன். அவங்க இந்தியா கூட்டணி அஜெண்டாவே தான் காங்கிரஸ் அல்லாத பிரதமர். நான் வந்து அதை விரும்பல. எனக்கு ராகுல் காந்தி பிரதமர் வரணும், அதுக்காக நான் முயற்சி எடுக்கேன்.
ஐயா உங்க
அதிமுக மாதிரியே ஒரு உங்க கட்சியில வந்து இப்ப கலர் எல்லாம் பயன்படுத்தி இருக்கதா ஒரு சொல்றாங்களா, எப்படி?
அதாவது 2014 அந்த அம்மா சிறைச்சாலையில் இருக்கும்போது அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ண போனேன். அதுல இருந்து அவங்களோட ரொம்ப க்ளோஸ் அட்டாச்மெண்ட் ஆனேன். அவங்க ஃபியூனரல் வரைக்கும் நான் கூட இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க எடப்பாடி ஓபிஎஸ் எல்லாம் சண்டை போட்டு பிரிஞ்சு கிரிஞ்சு போனனால அந்த கட்சி விட்டு வெளியே வந்தேன். மெயின் காரணம் பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க எடப்பாடி. அதுக்கப்புறம் நான் ஒரு பிஷப் அங்கி போட்டு அந்த கட்சியில போய் இருந்தா அது அழகல்ல. அதனால 2018 அனைத்து இந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகம் என்கிற ஒரு தேசிய கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி 5 தேர்தல்கள் கண்டெஸ்ட் பண்ணிருக்கேன். Mumbai South Central, Vellore re election, Nanguneri by election, இது ராதாபுரம் ஜெனரல் எலெக்ஷன், இப்போ கடைசியா போன வருஷம் எங்க ஈரோடு பை எலெக்ஷன், இதுலலாம் கண்டெஸ்ட் பண்ணிட்டு நான் வந்திருக்கேன்.
இப்போ சிறுபான்மையர் மத்தியில உங்களுக்கான வரவேற்பு எப்படி இருக்கு?
ஐயா உங்க இத
அது எப்படி இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். காட்ஃப்ரே நோபல்னா ஒரு ஃபைட்டர். அவர் வந்து எதுக்கும் பயப்பட மாட்டார், கல்லறை கட்டி வச்சுட்டு இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்காக போராடக்கூடிய குடும்பத்தை வெறுத்து பாச பந்தங்கள்லாம் திறந்து 24x7 நான் வந்து மக்களுக்காக உழைக்க இருக்கேன். அது அவங்க எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இவர் ஒரு பிஷப் ஊழியக்காரரு, இவர் கேட்க அரசியல் நாங்க இன்னைக்கு அதெல்லாம் மறுத்துட்டா விட்டுட்டாங்க.
இப்போ நீங்க எதிர்த்து பிஜேபி ஒரு பெரிய பிஜேபி கட்சி உங்களை எதிர்த்து நிக்குது, அதை எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு பார்வையில அது பிஜேபி கட்சி பெருசா தெரியுது. இங்க வந்து நோட்டா கட்சி தான். கேட்டீங்களா? திருநெல்வேலிலாம் பருப்பு வேகாது. ஏன்னா மைனாரிட்டி நிறைஞ்ச ஒரு தொகுதி. 17 லட்சம் ஓட்டுல கிட்டத்தட்ட 9 லட்சத்துக்கு மேல மைனாரிட்டி ஓட்டு இருக்கு. இந்த மைனாரிட்டி பீப்புள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? மக்கள் சிந்திங்க. நீங்க மக்கள்லாம் இழிச்சு வாங்கி கிடையாது, அவங்க எல்லாருக்கும் தெரியும் இது மைனாரிட்டி ஏரியா, இதுல பிஜேபி மலராது. கேட்டீங்களா? இப்ப என்ன தப்பு நடக்குன்னா காங்கிரஸ்ல வந்து அவங்க என்ன செய்யறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாம சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போட்டுட்டு இருக்கனால பிரச்சனை என்ன செய்யுது, அவங்க அந்த கேப்ல பிஜேபி ஜெயிச்சிடலாமான்னு சொல்லி ஒரு கனவுல இருக்காங்க. அது நடக்காது. அதனாலதான் நான் என்ன டைரக்டர் ராகுல் ஆதரிக்கு நான் என்ன செய்யறேன், ஓட்டு சேகரிச்சுட்டு இருக்கேன். இது தனி கட்சி, இந்த கட்சியுடைய தலைமையே இட்டேரி தான், ஒரு தேசிய கட்சி. இந்த கட்சி வந்து 2018 பதிவு செய்யப்பட்ட கட்சி. தொடர்ந்து போட்டிட்டு இருக்கேன். இந்த தேர்தலை நான் நிச்சயமா வெற்றி பெறுவேன். ஏனென்றா மக்கள் வந்து அச்சுறுத்தப்பட்டு இருக்காங்க. மக்கள் வந்து பாசிசம் வளர்ந்து வருது, இனி சிறுபான்மை மக்களுக்கு இனி பாதுகாப்பு கம்மி, இந்த சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டாங்க. பொதுவா நான் எல்லா இடத்துலயும் போறேன்ல, அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தா இருக்கோம், ரெண்டு கட்சிக்கு மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு பொதுமக்களும் என்கிட்ட பேசுறாங்க. அதனால இந்த தடவை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறக்கு எனக்கு பிரகாசமா இருக்கு. பிஜேபி வெற்றி பெறுங்கிறது கனவுல கூட நடக்காது.
தூத்துக்குடியில எப்படி பாக்கீங்க? அங்க நீங்க ஒரு பெரிய ஆளுமையான கனிமொழி அவர்களை எதிர்த்து நிக்கீங்க, அதை எப்படி பாக்கீங்க?
இல்லை, உங்க சொந்த தொகுதி திருநெல்வேலி தொகுதி, இதை விட்டு ஏன் தூத்துக்குடியே வேட்புமனு பண்ணியிருக்கிறீங்க?
அதாவது சொந்த தொகுதி தூத்துக்குடினா நாங்க வந்து குடிபெயர்ந்து வந்தது 1978ல பண்ணைவிளை பங்களால இருந்து எங்க அம்மாவும் அப்பாவும் ஆசிரியராக டிரான்ஸ்ஃபர் ஆகி ஷாப்டர் ஹை செகண்டரி ஸ்கூல்ல எங்க அப்பாவும், மேரி சார்ஜென்ட் ஹை செகண்டரி ஸ்கூல்ல எங்க அம்மாவும் ஆசிரியருக்கு வந்தாங்க. அதனால நாங்க இந்த ஊருக்கு வந்து முதல் முதல் பெருமாள்புரத்துல குடியேறோம். எங்க அப்பா பேர்ல தான் அங்க தெருவே இருக்கு, நோபல் தெருன்னு. அதனால எங்க சொந்த ஊருன்னு பாத்தீங்கன்னா சாத்தான்குளம், பண்டாரபுரம். எங்க அப்பாவுடைய அப்பா. எங்க அம்மாவுடைய அப்பா வந்து முதலூர். எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு திருமணமானது எங்கன்னா நேசரத். நான் பிறந்தது நேசரத், என் பிள்ளைகள் பிறந்த நேசரத்து.
என்னுடைய மனைவி பிறந்தது நேசரத்து. என்னுடைய அப்பா அம்மாவும் பண்ணவிளை பங்களால ஆசிரியரா பல வருஷம் அவங்க வேலை பார்த்ததுனால எல்லா பகுதியிலும் எங்களுக்கு தெரியும். அது போல எங்க மாமியாருக்கு 4 மாவடி, என் சகலப்பாடி மோகன் சிலருக்கு அவருக்கு 4 மாவடி, என் மனைவிக்கு மூக்கு பிரி, எங்க மாமனாருக்கு மூக்கு பிரி. சுற்று வட்டாரம் ஃபுல்லா எங்களுக்கு சொந்தக்காரங்க. எங்க சொத்துக்கள் கீழே வளநாட்டுல இருக்கு. அதனால அந்த நாங்க வேலை நிமித்தமாக திருநெல்வேலி அந்த நேரம் திருநெல்வேலி தூத்துக்குடி ஒன்னாதான் இருந்தது. ஒரு 30 வருஷத்துக்குள்ளதான் அது பிரிஞ்சிருக்கு.
கனிமொழி அவர்களை எதிர்த்து போட்டிடுறீங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கனிமொழி மேடம் எனக்கு பர்சனலா எனக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. நல்ல ஒரு மேடம், மரியாதைக்குரிய மேடம். அவங்ககிட்ட எந்த பந்தாலாம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு ஆதங்கம், அவங்க சொன்னாங்க கருப்பு சேலை கட்டி கருப்பு சட்டை போட்டு கருப்பு கொடி பிடிச்சி இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு சாராயம் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம், சாராய ஆலையை மூடுவோம்னு சொன்னாங்க இல்லையா? உங்க பிரஸ் மீடியா போய் கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்கும் போது கீதா ஜீவன் அப்படி வேண்டாம் வேண்டாம் அப்படிங்காங்க, இப்படி வெக்கப்பட்டு போறாங்க. நான் தூத்துக்குடி வாக்காளர்கள் சார்பில் கனிமொழி மேடத்துக்கு ஏற்கனவே ஒரு கேள்வி ஒரு யூடியூப்ல வச்சுட்டேன். இப்ப திரும்ப உங்க மத்தியில வைக்கிறேன். அவங்க வந்து இதுக்கு பதில் சொல்லணும். எதற்காக? அப்போ ஜெகத் ரட்சகன் யாரு? திமுகவுடைய கருணாநிதி குடும்பத்துல பினாமி. அவர் பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கிறாரு, சாராய ஃபேக்டரி. ஒரு வினாடிக்கு கோடி லாபம் பாக்குறாங்க, ஒரு வினாடிக்கு கோடி லாபம். அதே போல இங்க மிட்டாஸ் சசிகலா அவங்களும் சாராய ஃபேக்டரி வச்சிருக்காங்க. அப்போ அதிமுக திமுக எல்லாருமே சாராய ஃபேக்டரி வச்சிருக்கனால இவங்களால அதை மூட முடியாது. ஒரு வினாடிக்கு கோடி வர்ற எந்த பிசினஸ் யார் மூடுவா? அதனால அவங்க ஓட்டுக்காக சொன்னாங்க, அவங்களால அதை நிறைவேற்ற முடியல. அதனால மக்கள் மன்றத்துல நான் அந்த கேள்வி வச்சிருக்கேன், அதற்கு அவங்க தகுந்த பதில சொல்லணும். சொல்லவில்லை என்றால் அந்த ஓட்டு போட்ட தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்கள் மாற்றி எனக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன்னா நான் சாராயத்தை ஒழிக்கேன்னு சொல்லி தான் என்னுடைய முதல் அஜெண்டா, என்னுடைய வாக்குறுதியே முதல்.
திருநெல்வேலியில் எதை கொண்டு பிரச்சாரம் பண்ணுவீங்க?
அதான் என்னுடைய இது பாத்துங்க. அதாவது எத்தனை எம்பியா இருந்தாங்க நம்ம பார்த்தோம். அவங்க என்ன செய்யறாங்க? ஒரு என்ன அலங்கார விளக்கு, அந்த கோபுர விளக்குன்னு ஒண்ணு செஞ்சுதான் 25 லட்சம் பில்ல போட்டுட்டாங்க. என்கிட்ட 1.75 லட்சம் கொடுங்க, நான் அந்த கோபுரத்தை மாட்டி வச்சு காட்டுறேன். அதே போல பஸ் ஷெட்டை போடுவாங்க, 25 லட்சம் எம்பி நிதி அப்படின்னு போடுவாங்க. இட்டேரியில 15 லட்சம் ரூபா 12 லட்சம் ரூபாய்க்கு 3 சென்ட் இடத்தோட வீடே இருக்கு. அப்போ மக்களை ஏமாற்றி ஒரு 3 லட்சம் ரூபாயில ஒரு பஸ் ஷெட்டை போட்டுட்டு 25 லட்சம் போட்டு மீதியை பாக்கெட்ல வைக்காங்க. புதுசா உருவாக்க போறேன், விவசாயத்தை உயர்த்தணும், காய்கறிகள் வந்து அதை பதனிட்டு அதை என்ன சொல்லலாம், ஃப்ரீசர் வைத்து ஒவ்வொரு நகராட்சியிலையும் இலவசமா விவசாயிகளுடைய காய்கறிகளை பாதுகாத்து அது நல்ல பெருமதியா வரும்போது வெளியே எடுத்து கொடுக்குறது. அதாவது முருங்கைக்காய் எடுத்துக்கிடுங்க, ஒரே நேரத்துல காய்ச்சி தட்டிடும், அப்புறம் முருங்கைக்காய் கிடைக்காது. தக்காளி பழம் அப்படிதான், ஒரே நேரத்துல காய்ச்சிரும், கிலோ 2 ரூபா விவசாயிகள் வந்து ரோட்ல வந்து தட்டுறாங்க. அதெல்லாம் மாறுவதற்கு நான் ஒவ்வொரு நகராட்சியிலையும் இந்த எம்பி ஃபண்ட்ல என்ன செய்யறேன், ஒரு ஃப்ரீசர் பாயிண்ட், அது காய்கறிகளை பதப்படுத்த குளிர்சாதன வசதி உள்ள ஒரு கொடோனை உருவாக்கி கொடுப்பேன் என்று நான் வாக்கு பண்ணுகிறேன். அதனால இன்னும் நிறைய காரியம் இருக்கு, வர வர நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். என்னுடைய வாக்குறுதிகள் என்னுடைய நோட்டீஸ்ல அச்சடித்து கொடுத்துக்கிட்டோம். இதை நிச்சயமா நிறைவேற்றுவேன். நிறைவேற்றவில்லை என்றால் எங்க பார்த்தாலும் கல்லெறிந்து என்னை கொலை செய்வதற்கு நான் என்னையே ஒப்பு கொடுக்கேன். பப்ளிக் என்ன கல்லறியலாம், போலீஸுக்கு அரெஸ்ட் பண்ணக்கூடாது. நான் என்ன ஒப்பு கொடுக்கிறேன். ஏன்னா நான் ஃப்ராட் பண்ண வரல. ரெண்டு கட்சிகளும் அதிமுக திமுக எல்லாம் சொல்லுவாங்க, செய்யவே மாட்டாங்க. நான் செய்யறதுக்காக காமராஜர் ஆட்சி திரும்ப கொண்டு வருவதற்காக இந்த 55வது வயதுல களத்துல ஸ்ட்ராங்கா இறங்கியிருக்கேன். நான் வாழ்வது ஒரு வருஷமா 2 வருஷமா 5 வருஷமா 10 வருஷம் தெரியாது. இருக்கும்போது மக்களுக்கு செஞ்சுட்டு போயிருவேன். இப்படிதான் விஜயகாந்த் இறங்கினாரு. அவரை மக்கள் அங்கீகரிக்காம அவர் இறந்த பிறகு எம்ஜிஆரோட கூட்டம், ஜெயலலிதாவோட கூட்டம் இன்னைக்கு சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு மக்களுக்காக பாடுபடுவதற்கு ஒரு காட்ஃப்ரே நோபல் இறங்கியிருக்கேன். இதை பொதுமக்களும் சிறுபான்மை மக்களும் கருத்தில் எடுத்து இந்த தேர்தல்ல மேல இருந்து 4வது 5வது பட்டன் ஆட்டோ ரிக்ஷா சின்னத்துல நீங்க பிரஷர் பண்ணுங்க. அதிக வாக்கு வித்தியாசத்துல சிறுபான்மை மக்கள் 9 லட்சம் வாக்கு இருக்கு. நீங்க சிந்தாம செதறாம மைண்டை டைவர்ட் பண்ணாங்க. காங்கிரஸ் போட்டி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த கேப் சைக்கிள் கேப்ல பிஜேபி ஜெயிக்கலாம்னு தந்திரம் போட்டு சந்தோஷமா இருக்காங்க. இதற்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. நான் ஓட்டை பிரிக்க வரல, முழு மைனாரிட்டி ஓட்டை எனக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. நான் போய் பார்லிமெண்ட்ல போய் உங்களுக்காக கதற போறேன். ஒருத்தரும் நம்முடைய தலை மயிரை கூட தொட முடியாது. அங்க போய் கத்துற கத்துல முழு உலகமும் திரும்பி பார்க்க வைக்கிறதா காட்ஃப்ரே நோபல். இது என்ன மக்கள் தேர்ந்தெடுத்த பிறகு நான் என் தொகுதியில கொடுத்த முதல் வாக்குறுதியை நான் நிறைவேற்றிய தருவேன். கனிமொழி மாதிரி நான் வந்து அதை அப்படி சிரிச்சுக்கிட்டு மழுப்பிட்டு போக மாட்டேன். அப்படி நிறைவேற என்ன கல் எறிஞ்சு கொள்ளுங்க. ஜெயிலுக்கு போற பற்றி கவலைப்பட மாட்டேன். ஒரு எம்பி தானே, உள்ள போயிட்டு வெளியே வரேன். தில்லு இருந்தா என்ன அடைச்சிக்கிட்டு மக்களுக்காக தானே போராடுறேன். பெண்கள் தாலி இருக்கிற நிறுத்துறதுக்கு தானே போராடுறேன். ஆண்கள் ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கிற ஓநாய்களை கரையேத்துறதுக்கு தானே போராடுறேன். மாற்று அவங்க பனை நீரா பணத்தை கொடுக்கட்டு பாண்டிச்சேரியில கொடுக்குறாங்க அரசு, கேரளால அரசு கொடுக்குறாங்க, ஆந்திரால அரசு கொடுக்குறாங்க. ஏன் இந்த தமிழ்நாட்டுல கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா இவங்க ஜெகத் ரட்சகன், இவங்க திமுக அவங்க பினாமி. அவரு அப்ப சாராய ஆள வச்சிருக்கிறாரு. அதே போல மிட்டாசு அதிமுக சாராய ஆள வச்சிருக்காங்க. ஒரு நொடிக்கு கோடி சம்பாதிக்காங்க. அதனால ஜனங்கள் இதை உணரணும், குடிக்கிறவங்க நீங்க உணரணும். ஒரு எரி சாராயம் வெறும் 10 ரூபா ஒரு பாட்டில், அந்த பாட்டிலுக்கு கலர் அடிச்சு எல்லாம் பண்ணி பேக்கெட் போட்டு 185 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பாத்துருங்க மக்களே, ஒரு எரி சாராயம் தீ குச்சி வச்சு கொளுத்துனீங்கன்னா தீ பிடிச்சி எரியுது. இதுல தண்ணியை ஊத்தி உங்களை கொல்றதுக்கு இந்த திட்டம் போட்டிருக்காங்க. நீங்க திருந்துங்க. உங்களுக்கு பனை நீரா பானத்தை மாற்ற தரோம். அதற்காக நீங்க பனை நீரா பானத்தை குடிக்கணும்னு நான் சொல்லல.
குடிகாரங்க முடியாத பட்சத்துல இந்த ஆப்ஷனுக்கு வாங்க. மக்கள் நல்லா இருப்பீங்க, நாட்டு மக்கள் நல்லா இருப்பீங்க. மறுபடியும் ஒரு விஷயம் கேட்கிறேன், ஆட்டோ சின்னம் தூத்துக்குடி திருநெல்வேலி நாடாளுமன்ற மக்கள் எல்லாரும் பேலட் சீட்ல மெஷின்ல இவிஎம்ல மேல இருந்து 5வது பட்டன் ஏன்னா ஆட்டோ ரிக்ஷா சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.